பாரு, பாரு. ஏன்? இங்கே தான்ப்பா, இங்கே தான்ப்பா இருக்கிறேன். பக்கத்தில் தான் இருக்கிறேன். இங்கே பாரு, பாரு.
இப்படியே எரிஞ்சு எப்ப வர்றது?
அப்படியே கொண்டு போய் வை, போ.
எங்க?
மூஞ்சிக்கு நேரம் எதையும் வைக்காது.
அப்படியே போயிட்டே தான் இருக்குது.
இங்கே வந்து காட்டு. இங்கே வா, இன்னும் மேலே வா. நீ இன்னும் இங்கே வந்துரு, இங்கே மேலே வந்து, மேலே வந்துரு. இன்னும் மேலே வா, இன்னும் மேலே வா, இன்னும் மேலே வா, இன்னும் மேலே வா, இன்னும் மேலே வா. இங்கே நின்று பாரு.
மீன் வெடி, நாய் வெடி, கிளி வெடி.
மீன். இதை எடுத்து வை, புஷ்வானத்தை. மேலே தலைகளோட எடுத்து வை. நீ போ, என்ன?
ஏ மீன், இந்த பக்கம் வெளிச்சத்துல வை மீன்.
இதை எதில் கொண்டு போய் வைக்கிற நீ?
இங்க வை இத.
இதான் இப்போ அங்கிருந்தே பாரு, அம்மா இங்கே தான் பார்த்து. இன்னும் ஒரு படி மேலே போ, இன்னும் ஒரு படி மேலே. நான் அப்பா நிற்கிற போ. சரி, நான் இன்னும் மேலே வரேன். இன்னும் இங்கே நின்று பாரு.
ஒண்ணுமே கேட்கவே மாட்டேங்குது.
அணைஞ்சா அப்படி ஒரு சுத்து சுத்து, அவ்வளோதான். அங்கே வர, அங்கே வர. இப்படியே இங்கே நின்று பாரு. சும்மா காட்டுறதா? மூஞ்சி அஞ்சு மட்டும் எடுத்துக்கோ.
இன்னும் ரெண்டு புஷ்வானம் பாக்கி, பாக்கி.
என்ன, இன்னொன்று, இன்னொன்று எடுத்துட்டு இன்னொன்று. இன்னொன்று. அதுதானா?
பத்த வைக்கிறவளே கம்முன்ட்டு சும்மா. ஏ, அது பக்கத்துல இன்னொன்னு.
தள்ளி தள்ளி வச்சாதான் ஆகுது.
சரி, அங்க ஒண்ணு, அங்கே ஒண்ணு பாக்கியா. சரி, இரு, இரு. மணி அடுத்து பொங்கல் தான்.
அதையும் வச்சுடு, அதையும் வச்சுடு. இரு, அதுவே பிடிச்சிரு, அதுலேயே அதையே பிடிச்சிரு. மீன் மூஞ்சி பக்கத்தில் வைக்காத, ஏதோ ஒன்று வெடிச்சிடும் டம்முன்னு.
ரமேஷ் என்ன சொன்ன அடுத்த நிமிஷம்
இல்லை இல்லை, பிடிச்சிருச்சு.
இந்த உனக்கு ஸ்பெஷல்.
ஐயோ, எனக்கு அதெங்க வெடிக்க மாட்டேங்குது.
வெடிக்க வெடிக்க வெடிக்க. அவ்வளோதான், அது முடிஞ்சு.
அது முடிஞ்சு.
அடுத்து வேற.
ரெண்டு ரெண்டு புஷ்வான்ஸ் வச்சு முடிச்சுடுவாங்க. இருப்பா, இப்போ போகாத.
பார்த்து பார்த்து மேலே போடுங்க போட்டுருங்க.
இது இந்த சாக்கு. அது ரொம்ப புகை மூக்கு வருது.
இந்த ரெண்டு புஷ்வான்ஸ் வச்சு விட்டு தீபாவளி இனிதே நிறைவேற்றணும். அப்படியே ஒரு ஆட்டம் பொம்மை. ஒரு போட்டோ எடுக்கலாம்ப்பா. எல்லாரும் மத்தாப்பு கையில.
வீடியோ அப்படியே ஆன் பண்ணிங்க.
ஆனு தான் இருக்கு, லைஃப்ல தான்.
இல்ல, மத்தாப்பு இப்படி கையில வச்சு எல்லாரும் போட்டோ.
எங்க வச்சுக்கிறீங்க?
வச்சாச்சுல, அவ்வளவுதான்.
இங்க ஒண்ணு வெடிக்கவே இல்லை, அப்படியே இருக்குது.